போயிடுவோமா? போயிடலாம்ல, கரெக்டாக இருக்கு.
அனைவருக்கும் கல்வி அவசியம் என்பதை வலியுறுத்தும் வகையில் ஜேடன் மேத்யூ என்ற நான்கு வயது சிறுவன் தஞ்சை சாலையில் ரோலர் ஸ்கேட்டிங் சென்று மூன்று கிலோமீட்டர் தூரத்தை பத்து நிமிடத்திற்குள் கடந்து India புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார்.
அனைவருக்கும் கல்வி அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பேரணி. இதுல என்னோட பையன் ஜேடன் மேத்யூ, அவனுக்கு நாலரை வயதாகுது. அவன் இன்னைக்கு கலந்து கொண்டான். ஆஹ் அவன் இன்னும் அவன் இதுக்காக ஒரு வருஷமா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தான்.
தஞ்சையை சேர்ந்த சாலமன் ராஜா சுஜிதா தம்பதியினரின் நான்கு வயது மகன் ஜேடன் மேத்யூ ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சி பெற்ற இந்த மாணவன் அனைவருக்கும் கல்வி அவசியம் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தஞ்சை சாலையில் ரோலர் ஸ்கேட்டிங் சென்று சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். தஞ்சை தென்னக பண்பாட்டு மையத்தில் இருந்து தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் கே ஜி நீலமேகம், மாமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரி ஆகியோர் கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். மாணவன் ஜேடன் மேத்யூ மருத்துவக் கல்லூரி சாலை, பிள்ளையார்பட்டி ரவுண்டானா வழியாக சென்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நிறைவு செய்தான். மூன்று கிலோமீட்டர் தூரத்தை பத்து நிமிடத்திற்குள் கடந்து India புக் ஆப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் இடம் பிடித்தான். அப்போது சாதனை படைத்த சிறுவனை பாராட்டிய தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் நீலமேகம் சாதனை சான்றிதழ் வழங்கி பதக்கம் அணிவித்து கௌரவித்தார்.
அனைவருக்கும் கல்வி அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பேரணி. இதுல என்னோட பையன் ஜேடன் மேத்யூ, அவனுக்கு நாலரை வயதாகுது. அவன் இன்னைக்கு கலந்து கொண்டான். ஆஹ் அவன் இன்னும் அவன் இதுக்காக ஒரு வருஷமா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த ஒரு மாத காலமா அவனுக்கு வந்து சாய்ஜி ரோலர் ஸ்கேட்டிங் அகாடமி தஞ்சாவூர்ல இருந்து மாஸ்டர் மணிகண்டன் அவங்க பயிற்சி கொடுத்து இந்த ரோட் ஸ்கேட்ஸ் அவனை இன்னைக்கு பண்ண வச்சிருக்காங்க. மூணு கிலோமீட்டர் தூரத்தை பத்து நிமிடத்துக்குள்ள கடந்து அவன் இன்னைக்கு வந்து ஆல் India புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பெற்றிருக்கான். sports எல்லாமே ஒரே இடத்துல நடக்கிறது. ரோலர் ஸ்கேட்டிங்னா நம்ம வந்து ரோட்லயும் வந்து எல்லாரும் பாக்குற மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். நம்மள வந்து எல்லாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம எல்லாரும் பாக்குற மாதிரி போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம்ன்ற நோக்கத்தோட ரோலர் ஸ்கேட்டிங். மூன்றரை வயசுல இருந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு நாலரை வயசு.
அண்ணா.
அண்ணா அண்ணா போயிடுவோமா? போயிடலாம்ண்ணா, கரெக்டாக இருக்கு. அண்ணா ஒரு நூறு போ. ஆ அந்த நீங்கள் முன்னாடி போயிருங்க. அந்த வண்டி முன்னாடி போனால் தான் நம்ம போக முடியும்.
போதும் போதும்.
இந்த இங்க இந்த ரோட்டு அங்கே வந்து அப்படியே வா.